ஹலோ மக்களே, டாடா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக நாம் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எந்த டீமில் எந்த பிளேயர்ஸ் ஆட போகிறாங்கன்னு தெரியல. அதுவும் நம்ம சிஎஸ்கே டீமுக்காக எந்த வீரர்கள் விளையாட ரெடியாக இருக்காங்கன்னு தெரியல. சிஎஸ்கே நிர்வாகம் எந்த பிளேயரை ரீட்டைன் பண்ணுவாங்க, யாரை ரிலீஸ் பண்ணுவாங்க, எந்த பிளேயரை புதுசாக டீமுக்குள்ளே கொண்டு வருவாங்க, யார் வெளியில் போவாங்கன்னு நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். சிஎஸ்கே டீமில் நம்ம எதிர்பார்க்குற ஒரே ஆள் தலை தோனி தான். அவர் அடுத்த ஐபிஎல்ல விளையாடுவாரான்னு தெரியல. இப்போ சிஎஸ்கே டீமில் இருக்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வீரர் திடீர்னு தன்னோட ஓய்வை அறிவிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் தோனி தான் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு நாம் இப்போ பார்க்கலாம். ஐபிஎல் தொடர்லேருந்து ஓய்வு பெற போகிறதா ரவிச்சந்திரன் அஸ்வின் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. அது என்னன்னா, ஒவ்வொரு முடிவுலையும் ஒரு தொடக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐபிஎல் cricket டில் ஒரு வீரராக என்னோட பயணம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இனி பல்வேறு லீக்குகளில் விளையாடுற என்னோட பயணம் தொடங்க போகுதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளாக எனக்கு நிறைய உறவுகளையும் நிறைய நினைவுகளையும் கொடுத்த எல்லா அணிகளுக்கும் நன்றின்னு அவர் பதிவிட்டிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேலே ஐபிஎல்ல எனக்கு ஆதரவளித்த மக்களுக்கும் ஐபிஎல்லுக்கும் பிசிசிஐக்கும் நன்றி சொல்லியிருக்காரு. எதிர்காலத்தை ரசிக்கவும் கொஞ்சம் செயல்படவும் ஆவலாக இருக்கேன்னு அஸ்வின் சொல்லியிருக்காரு. ஐபிஎல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சிஎஸ்கே டீமுக்காக விளையாடின அஸ்வின் திடீர்னு ஓய்வு பெற்றது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் சர்ச்சையையும் கிளப்பியிருக்கு. சமீப காலமாக அஸ்வின் அவர்கள் சிஎஸ்கேல உள்ள பல ரகசியங்களை அவரோட யூடியூப் சேனலில் வெளிப்படையாக தெரிவிச்சிருக்காரு. இது சிஎஸ்கே நிர்வாகத்துக்கும் அஸ்வினுக்கும் மோதலை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் தான் அஸ்வின் திடீர்னு இப்படி முடிவை எடுத்திருக்காரு. அதனால சிஎஸ்கே நிர்வாகம் அஸ்வினை மிரட்டி அழுத்தம் கொடுத்து ரிட்டையர்மெண்ட் ஆக வச்சுட்டாங்களோன்னு ரசிகர்கள் கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு சிஎஸ்கே நிர்வாகம் தரப்புல வாழ்த்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. மற்ற எந்த பிரச்சனையை பற்றியும் அவங்க பேசலை. அதனால அஸ்வினுக்கும் சிஎஸ்கே நிர்வாகத்துக்கும் நடுவில் பிரச்சனை இருக்கா இல்லையான்ட்டு ரசிகர்கள் குழப்பத்தில் இருக்காங்க. சிஎஸ்கே நிர்வாகம் தோனியை டீமில் வச்சுருக்காங்க. ஆனால் அஸ்வினை ரிட்டையர்மெண்ட் ஆக சொன்னாங்கன்னு தெரியலை. இதுக்கு காரணம் போன ஐபிஎல்ல அவரோட பர்ஃபார்மன்ஸா இல்லை இந்த யூடியூப் பிரச்சனையான்னு தெரியல. ஆனால் சிஎஸ்கே டீமில் தமிழ்நாட்டு வீரர் இல்லாமல் இருக்கிறது மக்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். சிஎஸ்கே டீமில் நம்ம தமிழ்நாட்டு வீரர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நாம் கவலைப்பட்டுட்டு இருந்தோம். அந்த டைமில் தான் சிஎஸ்கே நிர்வாகம் போன ஐபிஎல்ல அஸ்வினை ஏலத்தில் எடுத்தாங்க. ஆனால் போன ஐபிஎல்ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் சரியாகவே இல்லை. அதனால தான் இந்த சிஎஸ்கே டீம் இவரை அணியை விட்டு வெளியில் எடுத்தாங்களா இல்லை உண்மையாகவே அந்த யூடியூப் பிரச்சனை தான் காரணமான்ட்டு ரசிகர்கள் பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவை சிஎஸ்கே நிர்வாகம் தான் சொல்லணும். இவரோட ரிட்டையர்மெண்ட் குறித்து சிஎஸ்கே வீரர்களோ அல்லது தலை தோனியோ எதுவுமே சொல்லலை. எதனால் எல்லாரும் அமைதியாக இருக்காங்கன்னு தெரியலை. இந்த குழப்பத்துக்கான முடிவை சிஎஸ்கே நிர்வாகம் தான் தெளிவுபடுத்தணும். நன்றி.